அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது பாபா வங்கா அவர்களின் கணிப்பின்படி ஜூலை ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பாபா வங்கா ஒரு தீர்க்கதரிசி. அவங்கள பற்றின நிறைய விஷயங்கள், நிறைய செய்திகளை நம்மளுடைய சேனல்லையே நாம் பார்த்துருக்கோம். அவங்க வந்து உலக நிகழ்வுகளை முன்கூட்டியே கணித்து கூறுபவர்களில் வல்லமை பெற்றவராக திகழ்பவர்கள். அது மட்டும் இல்லாமல் உலக நிகழ்வுகள் மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாகவும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமான பலன்களை கணித்து கூறுவதிலையும் வல்லமை பெற்றவராக இருக்காங்க. இவங்க ஐயாயிரம் வருடத்திற்கான கணிப்புகளை எழுதி வச்சிருக்காங்க. ஒரு புறம் உலக உலக நிகழ்வுகள், இன்னொரு புறம் பார்த்தோன்னா ஜோதிட கணிப்புகள். இப்படி இரண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய கணிப்புகள் பெரும்பாலும் நடந்திருக்கு அப்படிங்கிறத காரணத்தினால அவங்களுடைய கணிப்புகள் மீது அதீத நம்பிக்கையும் இருக்கிறது, எதிர்பார்ப்பும் ஆவலும் அதிகபட்சமாகவே மக்கள் மத்தியில் ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அவங்களுடைய கணிப்புகளில் பலவற்றை நாம் எடுத்து சொல்லலாம். அதில் சிலதை சொல்லணும் அப்படின்னா செர்னோபில் டிசாஸ்டர் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுனாமி, கொரோனா தொற்று, இளவரசி டயானா மரணம், உக்ரைன் போர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நாம் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உலக நிகழ்வுகளை வந்து அவங்க வந்து முன்கூட்டியே கணித்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் ஜோதிட ரீதியாகவும் பல விஷயங்களை வந்து அவங்க கணித்து முன்கூட்டியே சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வருடத்திற்கான கணிப்புகள் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து ஒவ்வொரு நேரத்திற்கு ஏற்றவாறு வந்து வெளியிடப்படுதுங்க. அந்த வகையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய ஏழாவது மாதமாக விளங்கக்கூடிய ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு வந்து இந்த காலம் சாதகமாக இருக்கப்பெற போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு பாபா வங்கா சொல்லியிருக்காங்க. ஒரு சில விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல வந்து அதீத கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த நேரத்துல வந்து கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி யாருக்கும் யாரை நம்பியும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது, வாக்குறுதிகளை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களில் சிக்கிக்கொள்ள வேண்டிய அவசியம் உருவாகும். அதே மாதிரி மற்றொரு புறம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க பெற்றாலும் அவ்வப்போது வந்து குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையின் காரணமாக மன உளைச்சல், மன அழுத்தம், டென்ஷன் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மனதை வந்து சாந்தமாக வைத்துக்கொள்ளது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள முயற்சி பண்ண பாருங்கள். இந்த நேரத்தில் பல விஷயங்களில் வந்து உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கிரக மாற்றம் உங்களுக்கு பெரும்பாலும் நன்மையை அதிகபட்சமாக தரும் அப்படின்னு நான் சொல்லணும். அசுப கிரகங்களின் தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சுப கிரகங்களினுடைய அனுக்கிரகம் அதிகபட்சமாக இருக்கிறதுனால அதிகபட்சமான நன்மைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ரெட்டிப்பு லாபம் சில விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். தொழிலோ வியாபாரத்திலையோ இல்லை புதிதாக நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலோ எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரம் மிக மிக உயர்ந்ததாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, பல விஷயங்கள்ல பல நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மன ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற நிதி இழப்பு தங்களுக்கு வருத்தத்தை மேலும் அதிகரிக்கலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு செயலில் நிதானமும் பொறுமையை கடைபிடிக்கிறதும் அவசியமான ஒன்று. இந்த காலத்தில் புதிய முதலீட்டை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையுமே வந்து அதீத ஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. தேவையற்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரத்தான் செய்யும். நீண்ட நாட்களாக தங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த எதிரி பிரச்சனைகளும் தலை தூக்க ஆரம்பிக்கலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகும் என்றாலும் மற்றொரு புறம் செலவினங்கள் அதிகரிக்கிறதன் காரணமாக நிதி நிலைமை மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கு. கடன் அனைத்துமே அதிகபட்சமாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்யறதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. புதிய நண்பர்களினுடைய வருகை வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா புயலையும் ஏற்படுத்தலாம். அதனால புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையில சற்று கவனமாக இருங்க. அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும்போதும் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் முக்கியமாக தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ள தேவை கிடையாது. அது தங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையையும் கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே மாதிரி திருமணத்தை பொறுத்த வரைக்கும் தடை தாமதம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீடிக்கத்தாங்க செய்யும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல விஷயங்களை யோசிச்சு யோசித்தே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் எதிர்பாராத பல சிக்கல்களையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் ஏற்படுங்க. அந்த வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நழுவ விடாமல் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று. யாரையும் இந்த காலகட்டத்தில் எதிர்த்து பேச வேண்டாம், அவமானப்படுத்தியும் பேசாதீங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்லது மறைந்திருக்கிறது. அதை அலசி ஆராய்ந்து எடுக்கிறதுல தான் உங்களுடைய திறமையே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. வேகமாக செயல்படுவதை விட விகே விவேகத்தோடு செயல்படுவது இந்த காலம் உங்களுக்கு கூடுதல் வெற்றியை தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு இந்த காலத்தை கடந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்த்து அதிகப்படியான நன்மைகளை அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகத்தாங்க இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் உருவாகலாம்.
மனதில் ஏதாவது ஒரு கவலை, அழுத்தம் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு மரண பயம் போன்ற உணர்வுகளும் எழலாம். அதனால் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது. தேவையில்லாமல் சிந்திக்கிறதையும் தேவையில்லாமல் கவலைப்படுறதையும் அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல் கொடுத்த கடனை திருப்பி கேட்டால் பகை வரும். உங்கள் சந்தோஷத்தை கெடுப்பதற்காகவே உறவினர்கள் ஒருவர் வீட்டிற்கு வருவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. கடுமையாக உழைத்து கணிசமாக லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வெளிநாடு செல்வதற்கான ஏற்பாடுகளை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதே போல் இஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கஷ்டப்பட்டு வாங்குவதாக இருக்கும். மேலும் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கி தலைவலியை கொடுக்கலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை தலை நோ தலை தூக்கி நிற்கும். உங்கள் மனதை புரிய வைக்க மனைவியிடம் மல்லு கட்ட வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழிலுக்கு உதவியாக சில விஷயங்கள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்கள் ஓரளவுக்கு லாபம் தரலாம். வெளிநாட்டில் இருந்து வர வேண்டிய நல்ல செய்தி தாமதமாகும். அலைச்சலால உடல் சோர்வு உண்டாகப்படுவீங்க. திட்டம் போட்டு சேமிப்பை உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகள் புதிய சாதனைகளை படைப்பாங்க. வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. போட்டி பந்தயங்கள் சாதகமாகவே அமையப்பெறும். மழலை செல்வம் வீட்டில் தவழவும் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிரிந்து போன உறவுகள் ஒட்டி வரவும் வாய்ப்பு இருக்கு. தந்தையாருக்கு உடல்நிலை கோளாறு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் அவசியமாகிறது. குல தெய்வ நேர்த்தி கடனை செலுத்தி முடிச்சிடுவீங்க. துணிச்சலுடன் காரியத்துல இறங்கி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு.
அதே போல் இந்த காலத்தில் போலி மருத்துவர்கள் அரசாங்கத்தால் கைது செய்யப்படுவாங்க. வழக்கறிஞர்களின் வாதத்திறமை புகழ கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்ற இறக்கமான பலன்கள் உண்டாக பெறும். உறவினர்கள் குடும்பத்துக்குள்ள கலகத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை அவசியமான ஒன்று. பூர்வீக சொத்துல வில்லங்கம் ஏற்பட்டு நீதிமன்றம் செல்வீங்க. இந்த காலகட்டத்தில் சில நேரங்களில் கூட கூட இருப்பவர்களே உங்களுக்கு எதிராகவும் மாறலாம். அதிரடியான முடிவுகளை எடுக்க எக்காரணத்தை கொண்டு நீங்க தயங்கவோ மாட்டீங்க. புதிய வீடு கட்டுவதற்காக அஸ்திவாரம் தோண்டுவீங்க. குடும்பத்தை விட்டு வெளியூர் பயணம் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு.